இந்த உலகத்தில் யாரால நிம்மதியாக வாழ முடியலைன்னு நினைக்கிறோமோ அவங்க எல்லாருமே நிச்சயமாக ஒரு நல்லவனாக வாழ்ந்துட்டுருக்கோன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. செருப்பாக ஒருத்தவங்க யாருக்காக உழைக்கிறாங்களோ நிச்சயமாக ஒரு நாள் அவங்களாலேயே கழட்டி விடப்படுவாங்க.
உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு.
ஒரு உண்மையான அன்புன்றது ரெண்டு பேருக்கும் ஒரே விஷயம் பிடிக்கிறதோ இல்லை எப்போவுமே ஒன்றா இருக்கிறதோ கிடையாது. நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இல்லைன்றத சொல்லாமலே புரிஞ்சுக்கிறது, அவ்வளோதான்.
வாழ்க்கையில் கற்றுக்கொண்டவை: நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் கடைசியில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நல்லதை எதிர்பார்க்காதே. நீ யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் உன்னை யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும்.
எந்த உறவாக இருந்தாலும் அதை நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பேர் உண்மையான உறவாவோ உண்மையான அன்பாவோ இருக்க முடியாது. அந்த உறவு நினைக்கிறப்ப நம்ம கை பிடிக்கிற தூரத்தில் நம்ம நின்னாலே போதும். இது என் வாழ்க்கையில் கிடைச்ச பொக்கிஷம், அற்புதம், இது அதிசயம் அப்படின்னு சொன்ன எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரத்தில் அற்பமாக எண்ண வைக்கிறது தான் இந்த காலத்தோட வேலை.
கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் நம்மிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி.
வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. முதியோர் இல்லத்தில் நம்ம வீடு மாதிரி பார்த்துக்கிறாங்களாப்பா அப்படின்னு கேட்ட மகன்கிட்ட, இல்லைப்பா அவ்வளோ மோசம் இல்லை அப்படின்னு அந்த அப்பா சொன்னாராம். ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முறிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை புரிய வைக்கும். அது நமக்குள்ள உள்ள பலத்தை நமக்கு புரிய வைக்கும், நம்மளோட பலவீனத்தை நமக்கு தெரிய வைக்கும். நல்ல அனுபவம் கிடைச்சா பரவசப்படணும், மோசமான அனுபவம் கிடைச்சா பக்குவப்படணும்.
நம்மளை தவறாக பேசுபவர்களை விட கொடுமையானது நம்மளை பற்றி எதுவும் அறியாம தவறாக புரிந்து கொள்வது. அழுவதற்காக காரணத்தை சொல்ல தெரியாத வயதில் சத்தமாகவும், சொல்ல தெரிந்த வயதில் மனதிற்குள் மௌனமாகவும் அழுது கொள்கிறோம்.